Udaiyar பாகம் 3 125வது அத்தியாயம் தொடர்கிறது. தந்தையே, இது கோயில் கட்டுவதற்கு இடைஞ்சல் ஆகிவிடாதா? ராஜேந்திரா, இது இரண்டாம் நிலை கோபுரம். மண்டபமும் கருவறையும் அதோ அந்த புல்மேட்டில் வெட்டப்படுகிறது. இந்த கோபுர வாசலில் விநாயகர் சிலை வைக்கும் வழக்கம் இருக்கிறது. விநாயகர் சிலைக்கு கீழே இந்த பெண் களிரி உறங்கட்டும். இது பின்புறம் ஒரு 10 அடி தள்ளி வரும், அவ்வளவே. பெருந்தச்சர் அருகே வர சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் குதிரையை விட்டு கீழே இறங்கினார். பெருந்தச்சர் தோள் மீது கை வைத்து கொண்டார். பெருந்தச்சர் அருகே வந்து அரசரின் புஜம் பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று சொன்னார். ஆமாம், நான் எதற்கு கவலைப்பட வேண்டும்? எல்லாம் வல்ல ஈசன் என்ன விரும்புகின்றானோ அது நடக்கும். ஐயா, நீங்கள் அரண்மனைக்கு போங்கள். நீங்கள் சொன்னது போலவே களிறு இங்கு புதைக்கப்பட்டு 15 அடி தொலைவில் கோபுரம் உள்ளே நகர்த்தப்படும். இது இரண்டாம் நிலை கோபுரம். முதல் நிலைக்கும் இரண்டாம் நிலைக்கும் திறந்த வெளி பெரிதாக இருக்கும். நானே இதை பெரிதாக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். விநாயகப் பெருமான் வேறு திருவுருவம் கொண்டு அவன் விருப்பத்தை இங்கே நிறைவேற்றி இருக்கிறார். ஆனால் மிக உன்னதமான யானை இது. வேறு களிறு முரண்டு செய்யும் போது கூட இப்படி மெல்ல அழைத்து சமாதானப்படுத்துவதை நான் கவனித்திருக்கிறேன். தெய்வாம்சமாக இருக்கிறது என்று நினைக்கின்றேன். எவனோ திருடன் அப்பாவியான இந்த மிருகத்தை வைத்து விளையாடி விட்டான். அவனை பிடித்து விட்டீர்களா? இல்லை, ஆள் அனுப்பி இருக்கிறேன். ராஜேந்திரர் பதில் சொல்ல, ராஜேந்திரர் தோளிலும் தனது பெரிய கையை குஞ்சரமல்லானான பெருந்தச்சர் பதிய வைத்தார். ராஜேந்திரர் மெல்ல அவரை அணைத்து கொண்டார். அமைதியாய் ஒரு துக்கம் அங்கு நடந்தது. பெண் யானை இறந்ததற்கு அவர்கள் சில வினாடிகள் மௌனம் காத்தார்கள். பெண் யானை நினைப்பிலேயே தோய்ந்து கிடந்தார்கள். எந்த வேலையும் நடைபெறவில்லை. அதற்கு எத்தனை துன்பங்கள் என்று பெருந்தச்சர் நீண்ட பெருமூச்சு விட்டார். அவர்கள் பிரிந்தார்கள். என்னப்பா செய்ய போகிறீர்கள்? ராஜேந்திரா, நான் இங்கு தேவரடியார்களோடு தான் இருக்கப் போகிறேன். பாண்டிய வீரர்கள் அரண்மனைக்கு போயிருக்கிறார்கள்.
எனவே நீ அங்கு போ. பளிச்சென்று அறுத்து கொண்டு போனால் இவர்கள் வேதனைப்படுவார்கள். ஒன்றுமே நடவாதது போல இவர்களோடு மறுபடியும் சல்லாபித்து பேச வேண்டியதுதான் என்னுடைய வேலை. நான் துவண்டது போல இப்பொழுது காட்சியளித்தால் இவர்கள் அதிகம் துள்ளுவார்கள். மிகப்பெரிய அபச்சாரம் ஏற்பட்டது போல பேச துவங்குவார்கள். அது நல்லதல்ல. பிடி இறந்தது நல்லதற்கே. கடாக்கள் வெட்டியது போல குதிரைகளையும் யானைகளையும் பலி கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அந்த வழக்கம் வேண்டாமே என்று நினைத்து கொண்டிருக்க இறைவனாகவே விரும்பி ஒரு பலியை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லிவிட வேண்டும். இது நல்ல சகுனம் என்று சொல்லப்பட வேண்டும். அரசர் மறுபடியும் வந்து மணிமண்டபத்திற்குள் அமர்ந்தார். தேவரடியார்கள் ஒவ்வொருவராக வந்து சூழ்ந்து கொண்டார்கள். தங்களுக்குள்ளாகவே வேகமாக பேச ஆரம்பித்தார்கள். இப்படிதான் ஒரு முறை எங்கள் ஊர் கிணற்றில் ஒரு யானை விழுந்து விட்டது என்று ஒரு பெண் விழிவிரித்து விவரிக்க மற்றவர்கள் அவளை ஆவலோடு கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சட்டென்று யாரோ நமஸ்கரிக்கவே அரசர் திரும்பி பார்த்தார். பறவை குனிந்து வணங்கி கொண்டிருந்தாள். என்ன பறவை? ஐயா, நான் நடனம் ஆடட்டுமா? ஆமாம், இவர்கள் கவனத்தை இழுக்கும் வண்ணமாக ஏதேனும் ஆடு. அரசருக்கு முன்னால் உள்ள சிறிய இடத்தில் பறவை வந்து கை கூப்பியதும் சகலருடைய கவனமும் அந்த பக்கம் திரும்பியது. தோம் தித்தோம் தகிடத்தோம் என்று நட்டுவம் முழங்க, தாளம் ஒலிக்க, மிருதங்கம் முழங்க அவள் கால் உதைத்து நடனமாட ஆரம்பித்தாள். சுழன்று ஆடினாள். அவள் கூந்தலிருந்து பூக்கள் பறந்து அரசருடைய மடியில் விழுந்தன. மகேஸ்வர சூத்திரம் என்ற சப்தத்தை டமருகம் என்ற வாத்தியத்தால் அந்த கலைஞன் இசைக்க அதற்கு உண்டான அபிநயங்களை தனித்தனியாக பாடம் நடத்துவது போல பறவை ஆடி காட்டினாள். சூத்திரம் முடிந்து இடையறாத டமருகம் ஒலிக்க ஒரு யானையின் தோளை அழுத்தி பீத்து யானையை முதுகு பக்கமாக வைத்து அந்த தோளை மொத்தமும் இரண்டு கைகளாலும் பீத்து இழுக்கின்ற ஒரு பாவத்தை காட்டினாள். அவள் உதடு துடித்தது, மூக்கு துடித்தது, மூக்கில் உள்ள புல்லாக்கு துடித்தன, கம்மல்கள் துடித்தன, காது வளையங்கள் துடித்தன, புஜம் துடித்தது, கழுத்து துடித்தது, மார்பகங்கள் துடித்தன, இடை துடித்தது, தொடை துடித்தது, முழங்கால் துடித்தது, இரண்டு கைகளும் வலுவு கொண்டு துடித்தன.
சட்டென்று யானையை தன்மீது போர்த்தி கொண்டு சிவன் ஆனந்த கூத்தாடினான். சக்கரவர்த்தி சகல துக்கமும் மறந்தார். ராஜேந்திரர் குதிரைகள் விரைவாக மெய்க்காவல் படை சூழ அரண்மனையை நோக்கி போயிற்று. அரண்மனை எக்காலம் முழங்க கோட்டை கதவுகள் திறக்கப்பட ராஜேந்திர சோழன் உள்ளே நுழைந்தார். கருங்கல் தளங்களை தாண்டி அரண்மனை வாசலை அடைந்து தரையிறங்கினார். எக்காலம் கேட்டு பட்ட மகிஷியும் மற்றவர்களும் பரபரப்பானார்கள். இளவரசருடைய வருகை சொல்கின்ற விதமாய் இது அமைந்ததை பார்த்து பட்டமகிஷி தளர்வானாள். ராஜேந்திரன் தானே மேலே வர சொல் என்று மேல் மாடி முற்றத்தில் இருந்தபடி அதிகாரிச்சிகளுக்கு கட்டளையிட்டாள். அதிகாரிச்சிகள் ராஜேந்திரரை வரவேற்பதற்காக வாசலுக்கு விரைந்தார்கள். அங்கு மேலே நாடகம் நடந்து கொண்டிருந்தது. நாடகத்தின் உச்சக்கட்டமாக ராவணனோடு போர் நடந்து கொண்டிருந்தது. நிறைய வீரர்கள் மடிந்து கொண்டிருந்தார்கள். ராமரும் லக்ஷ்மணரும் கவலைப்பட்டு என்ன செய்வது என்று யோசித்த போது ராமர் கவலையை பார்த்து லக்ஷ்மணர் சீறி யுத்தத்தில் வேகமாக ஈடுபட லக்ஷ்மணரும் அடிக்கப்பட்டார். லக்ஷ்மணன் துவண்டு விழுந்ததைக் கண்ட ராமர் புலம்ப ஜாம்பவானின் யோசனைப்படி அனுமான் சஞ்சீவமலையை பெயர்த்து கொண்டு வந்து அங்கே இறக்க ராமருடைய படைவீரர்கள் அந்த வாசனையை பட்டு கண் விழித்தார்கள், துள்ளி எழுந்தார்கள். சஞ்சீவினி மலை போன்று ஒரு கூடையை செய்து ஒரு பாண்டிய வீரன் அனுமானாக வேடம் போட்டு வந்து இறங்க சுற்றிலும் புகை போடப்பட்ட மூலிகை நெடியில் பெண் குழந்தைகளும் பட்ட மகிழ்ச்சியும் இரும்பினார்கள். போதும், பின்னாலிலிருந்து ராஜேந்திரர் குரல் கொடுக்க பாண்டிய வீரன் நெருப்புச் சட்டியை விலக்கி எடுத்துக்கொண்டு போனான். புகை விரைவில் அடங்கிற்று. ராவணவதம் நிகழ்ந்தது. சீதையின் அக்னி பிரவேசம் முடித்து விமானம் ஏறி வளமிகுந்த பரதகண்டத்தின் ஒவ்வொரு பகுதியாக ராமேஸ்வரத்திலிருந்து பாடி பாடி அயோத்திக்கு போய் அமர்ந்தார்கள். பட்டாபிஷேகம் நடந்தேறியது. பட்டாபிஷேகம் நடந்த அன்று பிற்பகலில் விமானத்தில் ஏறி அயோத்திக்கு வந்து அத்தனை வானரங்களுக்கும் ராமர் விருந்து படைக்க சொன்னார்.
எல்லா வானரங்களையும் வரிசையாக உட்கார வைத்து வாழிலை போட்டு அரிசி சாதம் போட்டு அதற்கு மேல் பலவித காய்கறிகள் கலந்த குழம்புகள் ஊற்றி பரிமாறினார்கள். காய்களுக்கு நடுவே மொச்சை இருந்தது. கடைசியாக உட்கார்ந்திருந்த ஒரு குரங்கு குட்டி ஒரு மொச்சையை அழுத்த அந்த மொச்சை தோலிலிருந்து பிதுக்கிக் கொண்டு வெளியே வர பயந்து போய் குரங்கு குட்டி துள்ளி குதிக்க, அந்த குரங்கு குட்டி துள்ளி குதிப்பதை பார்த்து அடுத்த குரங்கு குதிக்க, அதற்கு அடுத்த குரங்கு குதிக்க, அதற்கு அடுத்த குரங்கு குதிக்க, பல்வேறு குரங்குகள் உயரம் உயரமாக குதித்து குதித்து அனுமாரும் பெரிய யுத்தம் வந்துவிட்டது என்ற நினைப்பால் உயர குதித்து எல்லோரையும் விட உயரமாக பரவ, பிறகு தரையிறங்குவதை நடித்து காண்பிக்கப்பட்ட மகிஷியும் மற்றவர்களும் விழுந்து விழுந்து சிரித்தார்கள். ராஜேந்திரர் சிரிக்கவில்லை. அவர் கண்ணில் பள்ளத்தில் விழுந்து இறந்து போன யானையின் ஞாபகம் வந்தது. மெல்ல அவர் கண்கள் கலங்கின. நாடகம் முடிந்ததாக அறிவிக்கப்பட பட்ட மகிஷி துணிகளும் தின்பண்டங்களும் பழங்களும் பொற்காசுகளும் அந்த பாண்டிய வீரர்களிடம் கொடுத்தார். சந்தோஷமாகவும் சுமூகமாகவும் இங்கு இருங்கள். இருப்பதற்கு சிரமம் எனில் உங்களுடைய தேசம் நோக்கி நீங்கள் போகலாம். எங்கு போனாலும் எங்களை சந்தோஷப்படுத்தியதற்காக நல்ல முறையில் வாழ்வீர்கள் என்று ஆசிர்வாதம் செய்தாள். எத்தனை பாண்டிய வீரர்கள் என்று கேட்டாள். 11 பாண்டிய வீரர்கள் என்று பதில் வந்தது. அத்தனை பேரையும் கட்டுக்கோப்பாக வெளியேற்றுவதற்கு ஆட்கள் தயாரானார்கள். கோட்டை வாசல் வரை வந்து நின்றார்கள். நீங்கள் போகலாம் என்று சொன்னதும் கோட்டை வாசலில் தயங்கி அந்த வீரர்கள் நின்றார்கள். உங்களை போகலாம் என்று சொல்லிவிட்டோமே என்று சொல்ல, உங்கள் கோட்டை வாசலில் சற்று இளைப்பாறுகின்றோம் ஐயா, எங்களால் நடித்துவிட்டு உடனே நடக்க முடியவில்லை, சிரமமாக இருக்கிறது, கோட்டை கதவை அடைத்து விடுங்கள், இங்கேயே இருக்கின்றோம் என்று சொன்னார்கள். கோட்டை கதவு அடைக்கப்பட்டது. அந்த கோட்டை வெளிவாசலில் வீரர்கள் இருந்தார்கள். ஒருவன் பெருங்குரல் எடுத்து நெஞ்சில் அடித்து கொண்டான். உயரே தெரிந்த கோட்டை வாசலை பார்த்தான். என் ஐயா, என் ஐயா, நீர் இங்கேயா இருந்தீர்? உமது சிரம் இங்கேயா தொங்கிற்று? இங்கேயா நீர் நடப்பட்டீர்? எனது ஐயா, எனது ஐயா என்று நெஞ்சில் அடித்துக்கொண்டு அழுதான். மற்ற வீரர்களும் வாய்விட்டு புலம்பினார்கள். பெரும் கதறலாய் கதறினார்கள்.
கால் நாழிகை அந்த கோட்டை வாசலிலேயே புலம்பிக் கொண்டிருந்தார்கள். அந்த கோட்டை வாசலில்தான் வீரபாண்டியன் எனப்படும் பாண்டிய மன்னனின் தலை ஆதித்ய கரிகாலன் என்னும் சோழ இளவரசனால் வெட்டி கொண்டு வரப்பட்டு நடப்பட்டு வெகு நாட்கள் கிடந்தது. சதையெல்லாம் பீத்து வெறும் கபாலமாக அவன் நிற்கும் அந்த கோட்டை வாசலிலேயே ஈட்டியில் சொருகப்பட்டு நின்றிருந்தான். கபாலத்திற்குள் வண்டுகள் வந்து தங்குகிறது என்ற பிறகு அதை தூக்கி வெளிப்பக்கமாக எறிந்து விட்டார்கள். அந்த ஆதித்ய கரிகாலனை தான் பாண்டியனின் ஆபத்துதவிகளான ரவிதாசனும் பரமேஸ்வரனும் திட்டமிட்டு தனியாக மடக்கி குத்தி கொன்றார்கள். எவருக்கும் சந்தேகம் ஏற்படா வண்ணம் அந்த ரவிதாசனுக்கும் பரமேஸ்வரனுக்கும் உத்தம சோழன் என்கின்ற கண்டராதித்தனுக்கும் செம்பியன் மாதேவிக்கும் பிறந்த மகன் உதவி செய்தான். அவன் 16 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். உத்தம சோழன் தன்னுடைய ஆட்சியில் ரவிதாசனுக்கும் பரமேஸ்வரனுக்கும் பிரம்மராயர் பட்டம் கொடுத்து தனக்கு சேனாதிபதியாக வைத்து கொண்டான். அந்த காலகட்டங்களில் ஊர் ஊராக சுற்றித் திரிந்த ராஜராஜர் மக்கள் பலத்தை தன் பக்கம் இழுத்து கொண்டார். ஆதித்ய கரிகாலன் கொலைக்கான காரணம் என்ன என்று தேடுவதில் மும்முரமாக இருந்தார். ஆதித்ய கரிகாலன் இறந்தது ரவிதாசனால், பரமேஸ்வரனால், அதற்கு தூண்டுதலாக இருந்தது உத்தம சோழன் என்று தெரிந்து அவனை பதவியிலிருந்து இறக்கி பரமேஸ்வரனையும் ரவிதாசனையும் குடும்பத்தோடு நாடு கடத்தினார். ரவிதாசனும் பரமேஸ்வரனும் தங்களுக்கு பெண் கொடுத்தவர்களோடு பெண் கொடுத்தவர்களுடைய வேட்டக்கத்தார்களோடும் சேரதேசம் போய் காந்தலூர் சாலையில் குடியமர்ந்தார்கள். அடிப்படையில் அவர்களெல்லாம் சேர தேசத்து அந்தணர்கள். யுத்த பயிற்சியும் சாஸ்திர ஞானமும் உள்ள புதுமையான நம்பூதிரிகள். அங்கிருந்தபடியே மறுபடியும் படை திரட்டுவதற்கு ரவிதாசன் ஏற்பாடு செய்கின்றான் என்பதை தெரிந்து கொண்டு ராஜராஜர் தான் அரியணை ஏறிய அடுத்த வருடமே பெரும் படையோடு காந்தலூர் சாலை போய் அதை அடித்து நொறுக்கி எரிய விட்டு விட்டு வந்தார். அந்த போர் பயிற்சி தரும் கல்லூரியின் போக்கை மாற்றி அதை சீரமைத்து விட்டு வந்தார்.
பரமேஸ்வரனும் ரவிதாசனும் பரதகண்டத்தை விட்டு தப்பி ஈழம் போனார்கள். ஈழத்திலும் அவர்களை தேடும் பணி நீடித்ததால் ஈழத்தின் கிழக்கு கடற்கரையோரம் வந்து அங்கிருந்து பெரிய நாவாளிகளில் சீனத்து பட்டு விற்க வந்த வியாபாரிகளோடு பயணப்பட்டார்கள். இவையெல்லாம் பாட்டாக சொல்லப்படுகின்றன. ஒப்பாரியாக இன்னும் பாண்டிய தேசத்தில் பாடப்பெறுகின்றன. இந்த இடத்தில்தான் தங்கள் தலைவனுடைய தலை குத்தி நடப்பட்டிருந்தது என்று பாண்டிய வீரர்களுக்கு சொல்லப்பட்டிருந்தது. கோட்டைக்குள் நுழையும் போது அழ முடியவில்லை. வெளியே வரும்போது நெஞ்சு சுமை கரைய அழுது தீர்த்தார்கள். திரும்பி பாண்டிய தேசம் போய்விடலாமா என்றிருக்கிறது. சோழ தேசத்தில் இருக்க பிடிக்கவில்லை. இவர்களுடைய வளமும் செல்வ செழிப்பும் வாரி வழங்குவதும் பார்த்து இவையெல்லாம் நம்முடைய காசுதானே, நம்மிடம் திரட்டிய செல்வம்தானே என்று தோன்றுகிறது. இதோ இவர்கள் கொடுத்த தங்க காசில் ராஷ்டிரகூடர்களுடைய காசும் சாளுக்கியர் காசும் கங்கதேசத்து காசும் கீழ சாளுக்கியர் காசும் சேரத்து காசும் இருக்கின்றன. கணக்கே இல்லாமல் கொண்டு வந்து எண்ணிக்கை இல்லாமல் வழங்குகின்றார்கள். பொற்காசுகளுக்கு தஞ்சையிலேயே மதிப்பே இல்லை என தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. சரி, அதனால் என்ன? இன்னொரு வீரர் இடைமறித்தார். பாண்டிய தேசம் போய் என்ன செய்ய போகின்றோம்? பாண்டிய தேசத்தில் உள்ள சோழ வீரர்களை என்றாவது நாம் நாடகமாட சொல்லியிருக்கின்றோமா? நாட்டியமாட சொல்லியிருக்கின்றோமா? கூப்பிட்டு விருந்து வைத்திருக்கின்றோமா? இவன் சோழ தேசத்தவன் என்று தெரிந்தால் அந்த வீரனாக இருந்தாலும் வியாபாரியாக இருந்தாலும் குத்தி கொன்று கிழித்து போட்டல்லவா வேறு வேலை பார்ப்போம். நிர்வாணமாக நிற்க வைத்து கசையால் அடித்தல்லவா கொள்வோம். சோழர் மீது அவ்வளவு ஆத்திரமல்லவா நமக்கு இருந்தது. ஆனால் இந்த சோழ வீரர்கள் மாறுதலாய் இருக்கின்றார்கள் அல்லவா? இதற்கு காரணம் ராஜராஜர். அந்த கோவில் வேலையை மறந்து விடாதீர்கள். நமது பெண்களுக்கு இப்படி பேசத் தெரியுமா? அரசியார் கூட இப்படி பேசுவதில்லையே. உள்ளே நுழைந்த அத்தனை பேருக்கும் பானகம் கொடுத்தார்களே. இங்கு பெண்கள் அல்லவா அதிகாரிகள்? என்ன ஆச்சரியமாக இருக்கிறது. அதிகாரிச்சிகள் இடுப்பெல்லாம் நீண்ட வாட்கள் தொங்குகின்றன என்றால் என்ன அர்த்தம்? அலங்காரத்திற்கா? அவர்களுக்கு வேலை தெரியும் என்றல்லவா உறுதியாகிறது.
என்ன செய்ய சொல்கிறாய்? எல்லாம் பார்த்தாகி விட்டது, கிளம்பலாம் என்று சொல்கின்றேன். இல்லை, இந்த சோழ தேசத்தின் பல்வேறு விஷயத்தை நம் தேசத்திற்கு எடுத்து போக வேண்டுமெனில் இந்த கோயில் கட்டும் வரையாவது நாம் இங்கு இருக்க வேண்டும். கங்க தேசத்திலிருந்து விகர்ணன் என்று ஒருவன் நம்மோடு வந்தான், நினைவிருக்கிறதா? அவனும் அவன் குழுவினரும் தெள்ளத் தெளிவாக இருக்கின்றார்கள். சிற்ப வேலை கற்றுக்கொண்டுதான் சோழ தேசத்தை விட்டு போவேன் என்று உறுதி பூண்டிருக்கிறார்கள். விகர்ணன் நேற்று தலைமை சிற்பியான பெருந்தச்சரின் உதவியாளரிடம் சேர்ந்து விட்டான். அந்த சிற்பிக்கு கூட மிக அருமையான பெயர் குணவன். மதுராந்தகனாக நித்த வினோத பெருந்தச்சனாம். தினமும் ஒவ்வொரு வினோதம் செய்து காண்பிப்பானாம். இன்றைக்கென்ன வினோதம் என்று அவனை சுற்றி இருப்பார்களாம். குழந்தைகள் விளையாடும் பொம்மையிலிருந்து சிற்பங்களுக்கு சாந்து அரைப்பது வரை மிக கெட்டிக்காரனாம். குணவன் என்று எல்லோரும் கூப்பிடுகிறார்கள். அதே நேரம் நித்த வினோத பெருந்தச்சன் என்று மரியாதையாய் கட்டியம் சொல்கின்றார்கள். சிற்பிகளுக்கு கட்டியம் சொல்கின்ற முறை இங்கு ஒரு தேசத்தில்தான் இருக்கிறது. தலைக்கோழி வருகிறார், பராக் என்று தேவரடியார்களுக்கும் மரியாதை செய்கின்றார்கள். இதோ நேரே இந்த பாதை வழியாக நடந்தால் தளிச்சேரி நாட்டியம் நடக்கும் இடத்திற்கு போய்விடலாம். அங்கிருந்து வலது பக்கம் திரும்பினால் நம்முடைய பெருங்கொட்டகை இருக்கும். வீடுகளை பார், எப்படி இணைத்து இணைத்து கட்டியிருக்கிறார்கள். என்ன அகலமான திண்ணைகள். இது ஆதூர சாலை, அதாவது வைத்தியசாலை என்று பெயர். மீண்டும் நாளை 125வது அத்தியாயத்தை தொடரலாம். நன்றி, வணக்கம்.